வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். இரட்டை வரி விதிப்பு மற்றும் வரி ஏய்ப்பு முறைகேடுகளை தடுக்கும் வகையில் இந்தியா கத்தார் நாடுகளுக்கிடையே உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு பயனளிக்கும் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் ஒன்பதாவது ஆண்டு நிறைவை எட்டியுள்ளது. திருச்சி பஞ்சப்பூர், மதுரை மாட்டுத்தாவணியில் எழுநூற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. புவனேஸ்வரில் நடைபெறும் ஹாக்கி ப்ரோ லீக் போட்டிகளில் இந்திய ஆடவர் மகளிர் அணிகள் இன்று களமிறங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். இரட்டை வரி விதிப்பு மற்றும் வரி ஏய்ப்பு முறைகேடுகளை தடுக்கும் வகையில் இந்தியா கத்தார் நாடுகளுக்கிடையே உடன்படிக்கை இன்று எட்டப்பட்டது. புதுடெல்லி ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் கத்தார் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் ஆகியோரிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இருவர் முன்னிலையிலும் இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டது. மேலும் இரு நாடுகளுக்கிடையே அரசியல் ரீதியிலான நட்புறவை முன்னெடுத்து செல்வதற்கான ஒப்பந்தமும் இன்று கையெழுத்தானது. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள கத்தார் மன்னரிடம் பிரதமர் வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடினார். முன்னதாக கத்தார் அரசருக்கு குடியரசுத்தலைவர் மாளிகையில் சிறப்பான பாரம்பரிய சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. குடியரசுத்தலைவர் திருமதி திரௌபதி முர்முவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியும் கத்தார் அமீரை வரவேற்றனர். இதனிடையே மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயலும் கத்தார் வர்த்தக அமைச்சர் திரு ஷேக் ஃபைசல் பின்னும் இந்திய கத்தார் கூட்டு வர்த்தக கூட்டமைப்பு நிகழ்வில் இன்று பங்கேற்றனர். இந்திய தொழில் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்வில் இரு நாடுகளுக்கிடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாயின. இயற்கை பேரிடரின் போது சேதமடைந்த பயிர்களுக்காக விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்குவதை உறுதி செய்யும் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். விவசாயிகளின் நிலையான வருமானத்திற்கும் புதுமையான வேளாண் முன்னெடுப்புகளை ஊக்குவிக்கவும் இந்த திட்டம் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த திட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து அறுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்பட்ட பருவநிலைக்கு ஏற்ற பயிர் காப்பீடு திட்டத்தை தொடர மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாணாக்கரின் தேர்வு மன அழுத்தத்தை குறைக்கும் வகையிலான பரீட்சா பே சர்ச்சா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்வின் ஒரு பகுதியாக கல்வியில் முன்னிலை வகிக்கும் மாணாக்கர் தங்களது எண்ணங்களை இன்று மாணவ மாணவிகளிடையே பகிர்ந்து கொள்கின்றனர். பொது தேர்வுகள் நடைபெற்று வரும் நிலையில் தேர்வு பயத்தை இலகுவாக எதிர்கொள்ளும் வழிமுறைகள் குறித்து கல்வி முன்னோடிகளின் ஆலோசனைகளுக்கு பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார்.
நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிறப்பித்துள்ளார். தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைவதால் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். டாக்டர் விவேக் ஜோஷி புதிய தேர்தல் ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. திருச்சி பஞ்சப்பூர், மதுரை மாட்டுத்தாவணியில் எழுநூற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் தொடங்கி வைத்த இந்த பணிகளின் மூலம் மாநிலத்தில் பனிரெண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகத்தின் சார்பில் பத்து சிறந்த கைவினைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளையும் அவர் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்வில் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஒன்பது சிறந்த கைவினைஞர்களுக்கு வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகளையும் முதலமைச்சர் வழங்கினார். கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சென்னை, மதுரை மாநில அரசு இசைக்கல்லூரிகளில் நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவுரையாளர் பணியிடத்திற்கான நியமன ஆணைகளையும் வழங்கினார். எழுதுபொருள் அச்சுத்துறையில் நிலை இரண்டு பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட பத்தொன்பது பேருக்கும் கருணை அடிப்படையில் ஒருவருக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக ஐந்து பேருக்கு இதற்கான ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அன்று தாக்கல் செய்வார் என்று சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்னின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய அடுத்த கூட்டத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்றைய தினமே மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வேளாண் நிதிநிலை அறிக்கை பேரவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டிற்கான முன்பண மானிய கோரிக்கை மற்றும் நடப்பு நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கைகளும் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. இதனிடையே வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தயாரிப்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாடு சிறை மீண்டோர் நலசங்கம் சார்பில் சிறையிலிருந்து முன் விடுதலை செய்யப்பட்ட எழுநூற்று ஐம்பது முன்னாள் சிறைவாசிகளுக்கு சுயதொழில் தொடங்கிட மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் இன்று வழங்கினார். இதன் மூலம் முன்னாள் சிறைவாசிகளின் வாழ்வாதாரம் மேம்பட வகை செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு ரகுபதி, திரு சேகர் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தர்மபுரியில் குழந்தைகள் நலன் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு திறன் பயிற்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குழந்தைகளின் பாதுகாப்பு, ஆசிரியர்களின் பொறுப்புணர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஆர் சதீஷ் வலியுறுத்தினார்.
ஆசிரியர்கள் தயவு செய்து முதல்ல உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தங்களை தாங்களே பக்குவப்படுத்திக்கிறதுக்கான பயிற்சியை மேற்கொள்றது. நாம எப்படி பழகுறோம், அதை எப்படி மாணவர்களை கொடுக்கிறோம், அவங்கள கண்காணிக்கிறோம், அவ்வளவுதான். மாணாக்கர்களுடைய மனதை படிக்கணும். பன்னெண்டு வயதிலிருந்து பதினாறு வயதுக்குள்ள இருக்கிற மாணவ மாணவியரை ஹேண்டில் பண்றதுதான் ரொம்ப முக்கியமான காலகட்டம்.
அரியலூர் நகராட்சியில் நில ஆவணங்களை நவீனமயமாக்கும் மத்திய அரசின் நில அளவை திட்டத்தை ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி இன்று தொடங்கி வைத்தார். இந்த திட்ட செயலாக்கத்தால் நிலம் மற்றும் வீடுகளுக்கான வரி விதிப்பு எளிமையாக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். ட்ரோனை பயன்படுத்தி நில அளவை மேற்கொண்டு ஒளிப்படம் உருவாக்கப்பட்டு புல வரைபடம் தயார் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் ஒன்றாம் வகுப்பு மாணவி முப்பது பரதநாட்டிய முத்திரைகளை முப்பது நொடிகளில் சொல்லி உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரை சேர்ந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவி நிலானி ஒற்றை கையில் முப்பது வினாடிகளில் பாதகம், திரிபாதகம், அந்த பாதகம், கத்திரிமுகம், மயூரம் உள்ளிட்ட முப்பது பரதநாட்டிய முத்திரைகளை சொல்லி உலக சாதனை படைத்துள்ளார். இந்த உலக சாதனையை வேர்ல்டு வைட் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. வேடசந்தூரிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனம் வழங்குவதற்கான பயனாளிகள் தேர்வு நாளை நடைபெற உள்ளதால் தகுதியுடையவர்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் கூறியுள்ளார். திருச்சியில் இரண்டு தேர்வு மையங்களில் நடைபெறும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் துணை அரசு வழக்கறிஞர் ஆரம்ப நிலை தேர்வை நானூற்று எண்பத்தி ஒரு தேர்வர்கள் எழுத உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திரு ரத்னசாமி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே காவல்துறையினர் மேற்கொண்ட வாகன தணிக்கையில் காரில் கடத்தி கொண்டுவரப்பட்ட ஐநூறு கிலோ புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து இரண்டு பேரை கைது செய்துள்ளனர். திருச்சி வயலூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா நாளை காலை நடைபெறுகிறது. இதனையொட்டி பக்தர்களின் வசதிக்காக திருச்சி மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் வயலூருக்கு இயக்கப்படுகின்றன. புவனேஸ்வரில் நடைபெறும் புரோ லீக் ஹாக்கி போட்டிகளில் இந்திய ஆடவர் அணி ஜெர்மனியையும் மகளிர் அணி ஸ்பெயினையும் இன்று மாலை எதிர்கொள்கின்றன. ஐசிசி சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் நாளை தொடங்குகின்றன. கராச்சியில் நாளை நடைபெறும் ஆட்டத்தில் குரூப் ஏ பிரிவில் பாகிஸ்தான் நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. இந்தியா தனது முதல் போட்டியில் துபாயில் நாளை மறுநாள் பங்களாதேஷுடன் மோதுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரட்டை வரி விதிப்பு மற்றும் வரி ஏய்ப்பு முறைகேடுகளை தடுக்கும் வகையில் இந்தியா கத்தார் நாடுகளுக்கிடையே உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளது.
விவசாயிகளுக்கு பயனளிக்கும் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் ஒன்பதாவது ஆண்டை நிறைவு செய்துள்ளது. திருச்சி பஞ்சப்பூர், மதுரை மாட்டுத்தாவணியில் எழுநூற்று பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்குகிறது. புவனேஸ்வரில் நடைபெறும் ஹாக்கி ப்ரோ லீக் போட்டிகளில் இந்திய ஆடவர், மகளிர் அணிகள் இன்று களமிறங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.